Welcome back our channel friends. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு உருண்டை குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். நான் இந்த டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பை எடுத்திருக்கேன். இதை நம்ம ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா அலசி எடுத்துக்கலாம். மினிமம் 30 மினிட்ஸ் அளவுக்கு இது நல்லா ஊறட்டும். இது நல்லா ஊறுச்சுன்னா நல்லா சீக்கிரமாகவே நமக்கு அரையும். ஊறினதுக்கு அப்புறம் இது நல்லா பேஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இதை நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு மிக்சி ஜாரில் நம்ம பாதி மூடி அளவுக்கு தேங்காய் துருவலை எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சோம்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக இதில் மிளகு, இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சிருந்த பருப்பு பேஸ்ட்டை ஒரு பேனில் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ பருப்பு உருண்டை செய்யறதுக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸையும் இதில் நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்க போகிறோம். 20 அளவுக்கு சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக இல்லை நாலு நாளாக இதில் நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நைஸாக இல்லாமல் சாப்பிட்றப்ப கொஞ்சம் கடிப்படுற அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை இதை நம்ம பேஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் நீங்கள் எவ்வளோ அளவுக்கு ஆட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பருப்புருண்டை குழம்பு உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். அதையும் நம்ம இந்த மிக்சரில் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கோம். அதையும் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எனக்கு தேவையான அளவுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அதை பொறுத்து சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் நம்ம மசாலா வெரைட்டிஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள். சோம்பை நல்லா நைஸாக பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். அதை இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு நம்ம இதில் பச்சை மிளகாய் ஆட் பண்ண மாட்டோம். அதனால பவுடராக மிளகாய் தூள் தான் இதில் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். எங்கள் வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாய் தூள் தான் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக இதில் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே இதில் நம்ம சேர்த்தாச்சு. இதை எல்லாமே ஒன்றா சேர்கிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. தண்ணியை எதுவுமே இதில் சேர்த்துறாதீங்க. அப்படி நீங்கள் அரைக்கிறப்ப தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா இதில் கொஞ்சமாக அரிசி மாவு அந்த மாதிரி ஏதாவது கலந்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம தான் இதை நம்ம மிக்ஸ் பண்ணணும். கையில் ஒட்டாத அளவுக்கு நம்மளோட பதம் இதில் இருக்கணும். நல்லா இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்த உங்களுக்கு பிடித்தமான சைஸில் நீங்கள் இதை உருண்டி எடுத்துக்கலாம். நான் குட்டி குட்டி உருண்டையாக உருட்டியிருக்கேன். உங்களுக்கு பெருசாக வேணும்னா நீங்கள் அதை பெருசாகவும் உருண்டிக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா மாவையும் இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டி உருண்டையாக மேக் பண்ணி எடுத்துக்கலாம்.
நீங்கள் பால் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் தட்டையாக வடை மாதிரி கூட இதை நீங்கள் தட்டிக்கலாம். இட்லி பானையில் ஒரு 15 நிமிஷம் நம்மளோட உருண்டை எல்லாத்தையும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த சைட் பை சைட் நம்ம குழம்புக்கு தேவையான புளி கரைசலை ரெடி பண்ணிடலாம். எலுமிச்சை பழம் அளவுக்கு புளியை நான் கரைச்சிட்டு புளி சாறை அதுலேருந்து எடுத்துக்கிறேன். புளி கரைசல் நீங்கள் எப்போ ரெடி பண்ணாலும் புளி கரைசல் ரெடி பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் நீங்கள் இதை கண்டிப்பாக ஃபில்டர் பண்ணணும். ஏன்னா புளியோட அந்த தோல் அந்த மாதிரி ஏதாவது இதில் கலந்து வந்துடும், அது நமக்கு குழம்புலேயும் ஆட் ஆகிடும். அதனால நீங்கள் புளி கரைசல் எப்போ ரெடி பண்ணாலும் லாஸ்ட்டில் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. புளி கரைசல் அதே மாதிரி நீங்கள் நார்மல் தண்ணியை விட நீங்கள் அரிசி கழுவுன தண்ணிலாம் இருக்கும்ல, அதை வேஸ்ட் பண்ணாமல் அதை நீங்கள் புளி கரைசலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அரிசி கழுவுன தண்ணியில் நிறைய நமக்கு சத்தும் நிறைஞ்சிருக்கு. ஸோ அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் புளி கரைசலுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு சைட் பை சைடாக உருண்டையும் வெந்துட்டுருக்கு. நம்ம அடுத்தடுத்த ப்ராசஸ் இதில் செஞ்சிடலாம். புளி கரைசலில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 15லேருந்து 20 நிமிஷம் நம்மளோட உருண்டை நல்லா வேகட்டும். நான் இட்லி பானையில் இன்றைக்கி வேக வச்சுருக்கேன். அடுத்து இந்த புளி கரைசலை காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நான் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்க்குறப்ப நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இதில் தேங்காய் அரைச்ச விழுது ஆட் பண்ணுவோம். அப்போ நீங்கள் உங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாகும். ஸோ நீங்கள் இந்த ஸ்டேஜில் மிளகாய்த்தூள் நிறைய ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் காரத்துக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து நான் இன்றைக்கி மண்பானையில் செய்ய போகிறேன். ஸோ மீடியம் ஃப்ளேமில் மண்பானையை ஆன் பண்ணிக்கிட்டேன். இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். பானை சூடானதுக்கப்புறம் இதில் தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயிற இந்த டைமில் நம்ம குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னென்னு பார்த்துடலாமா? நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தாளிப்பு வடகம், அதாவது கருவடகம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து சின்ன வெங்காயம் ஒரு 15 பல்லு பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கேன். ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி, 4 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் நான் இதில் நிறைய எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம இதில் கருவடகத்தை ஆட் பண்ணிக்கலாம். கருவடகம் அல்லது வெங்காய வடகம் சொல்லுவாங்க. அது நம்ம குழம்புல ஃபஸ்ட்டே ஆட் பண்ணுறப்ப நமக்கு குழம்பு நல்ல ஸ்மெல்லு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். அடுத்து பச்சை மிளகாய், கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, இதை நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் எவ்வளோ அளவுக்கு நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சமையலுக்கு பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் ப்ரிஃபர் பண்ணுங்கள். லாஸ்ட்டில் பூண்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா இதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ் வச்சுட்டு நல்லா இதை வதக்கி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் நமக்கு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு நமக்கு குழம்பு நல்லா மணமாக இருக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க புளி கரைசலை இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். புளி கரைசல்லே நம்ம மிளகாய்த்தூள் உப்புலாம் சேர்த்துட்டோம். அதனால இது நல்லா கொதிச்சு வரட்டும். நம்மளோட உருண்டை இப்போ ரெடி ஆயிடுச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு. இதை நம்ம குழம்புல ஆட் பண்ணிக்க போகிறோம். சில பேருக்கு பருப்பு உருண்டை குழம்புல போடுறதுக்கு முன்னாடி இந்த வெந்த ஸ்டேஜ் இருக்குல்ல, இந்த ஸ்டேஜில் சாப்பிட பிடிக்கும். குறிப்பாக எனக்கு. நான் அதனால இப்போவே 2 உருண்டை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். மீதி எல்லாத்தையும் நம்ம இதில் குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல தேங்காய் சாந்து, அதை இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் சாந்து ஆட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு குழம்பு கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வரும். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் குழம்பு டேஸ்ட்டுக்கு சூப்பராக இருக்கும். தேங்காய் சாந்து சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு காரம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு காரம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இதில் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள் பருப்புருண்டை குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு காரம் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு வேக வச்ச உருண்டையும் நம்ம இதில் ஆட் பண்ணியாச்சு. தேங்காய் விழுதையும் இதில் நம்ம அரைச்சி ஆட் பண்ணியாச்சு. இது ரெண்டுமே இப்போ நல்லா செட் ஆகிறதுக்கு லோ ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்தோன்னே லாஸ்ட்டில் நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நம்மளோட குழம்பை இறக்கி சுட சுட பரிமாறலாம். அவ்வளோதான். இந்த மெத்தடில் நீங்கள் பருப்பு உருண்டை குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். Thanks for watching and subscribe to our channel.